மக்களே, இந்த ரைவல்ரி வீக்ல ரொம்ப ரொம்ப சூடான சுவையான போட்டி U Mumba versus Puneri Paltan.
Abhimanyu raid வந்திருக்கிறாரு. போன வாட்டி அபிமன்யு பிடிச்ச அபினேஷ் இந்த முறை என்ன செய்வாரு? அபினேஷுக்கு வாய்ப்பு கொடுக்காம மற்றவங்க சேர்ந்து மடக்கியிருக்காங்க. நாலு பேர் மேட்ல, ஏழு பேர்னா கூட ஏதாவது முயற்சி பண்ணலாம், போனஸும் கிடையாது. நாலு பேர் கலக்க கலக்க நிற்பாங்க. அஞ்சாவது ஆள்னா நடுவில் நின்னாவது கையை நீட்டலாம், அப்படி ஆள் கிடையாது. கார்னர் டு கார்னர் கேம்ல என்ன பண்றாரு பங்கஜ் மொகேதேவ மடக்கி உட்கார வச்சிருக்காங்க you Mumba players.
இப்போ சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் வந்திருக்கிறது. ஜஃபர் தனேஷ் பிடிக்க முடியுமா? முடியும், முடியும், முடியும். Birla white tile six super tackle இருக்கு. ரெண்டு பாயிண்ட் புனேரி பல்டனுக்கு. ரெண்டு கவர் சேர்ந்து ஜஃபர் தனேஷ் வெளில அமைச்சிருக்காங்க. அழகுங்க.
வேட்டையாடப்படுவாரா அல்லது எல்லாரையும் சூறையாடி கொண்டு தன்னுடைய கோட்டைக்கு போவாரா என்கிற கேள்விக்கு அனில் பதில் சொல்ல போறாரு. அங்கே ஒரு அருமையான டிஃபென்ஸுங்க, ஈஸியா பண்ணாங்க, ரொம்ப ஈஸியா பண்ணாங்க. பிளேயர் சட்டை போட்டிருந்தா டை கட்டி விடலாம், பனியன் போட்டுக்கலாம். பிர்லா ஒயிட் ஸ்டிக்ஸ் உடைய சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி அங்க பாருங்க. அபினேஷ் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும், ஆனாலும் பரவாயில்ல, சூப்பரான டேக்கிள். நூல் இல்லைங்க, நூல் இல்லைங்க. இங்க பாருங்க, அஜய் தாக்கூர் இருங்கயா அப்படிங்கிறாரு. Super tackle,
நான் Puneri Paltan அப்படின்னு சொல்லியிருந்தேன், யூ மும்பா ஜெயிப்பாங்கன்னு டிஎன்ஆர் சொல்லியிருந்தாரு. இங்க டிஃபென்ஸா? எஸ், அனில் மோகன் வெளியே போயிருக்காரு, வெளியே தள்ளி இருக்காங்க.
மீண்டும் ஒரு சூப்பர் டாக்கிள் பாருங்க. சூப்பர் டாக்கிள் மட்டும்தாங்க எடுப்போம் நாங்க, சாதா டாக்கிள் எடுக்க மாட்டோங்கிற மாதிரி. பிர்லா ஒயிட் டைல் ஸ்டிக்ஸ் அடிச்சு பூசி அமுக்கி உட்கார வைக்கிறாங்க. இது அல்ட்ரா டெக் டூ ஆர் டை. அங்க பாருங்க, போட்டு மடங்கினாருங்க நம்மால் அபினேஷ். சூப்பர் டாக்கிள் தாங்க பிடிப்போம். எங்க எங்க டீம்ல கூட யாராவது ஆள் வந்தா நாங்களே அவங்கள அவுட் ஆக சொல்லிவிட்டு வெறும் சூப்பர் டாக்கிளே அப்படி போக்குறாங்க.
Birla White Tile Stick super tackle.
Puneri Paltan ரொம்ப ஸ்மார்ட் டீம். ஒரே கோரை மெயின்டைன் பண்றாங்க. அஸ்லாம் நல்லா மெச்சூரா லீட் பண்றாங்க. இங்க பாருங்க, கப்புன்னு பிடிச்சி போட்டிருக்காங்க. கௌரவ் கத்ரி நானும் ஜாயின் the party அப்படின்னு பிடிச்சிருக்கிறாரு.
சூப்பர் டாக்கிள்கான சுச்சுவேஷன் என்ன பண்றாங்க? யூ மும்பாவை மீண்டும் பிடித்து சூப்பர் டாக்கிளில் ஒரு புது சரித்திரம் படைப்பார்களா Puneri Paltan, அல்லது ஒரு பாயிண்டை எடுத்து அவர்களுடைய சூப்பர் டாக்கிளை முறியடிப்பார்களா? சுத்தி விட்டுருக்காருங்க, மடக்கி பிடிச்சிருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் அங்கிட்டு விழுந்தாங்க பாத்தீங்களா? இது Maharashtra டீம் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலே ரெண்டு டீம் வச்சு என்னையா ரைடு இது? சூப்பர் டூப்பர் ரைடு இது. சூப்பர் ரைடு இல்ல, சூப்பர் டூப்பர் ரைடு. பாருங்க, புனேரி எடுத்து போடுங்க, பேங்க்ல ஒரு அஞ்சு பாயிண்ட் வச்சு அடுத்த மேட்சுக்கு சேர்த்துக்கலாமான்னு கேளுங்க கேட்கறாங்க. ஸ்டுவர்ட் நொறுக்கி விடுங்க ஸ்டுவர்ட். நீங்க நல்ல பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அந்த பிளேயர்ஸ் அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தவும் செய்யணும். ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கிறாங்க தமிழ் பிளேயர்ஸ். நான் சொன்ன மாதிரி தான் தமிழ்நாட்டில் இன்னொரு புது டீம் எடுத்து தமிழ் பிளேயர்ஸா சேர்த்து விளையாடலாம் போல.
ஆமா, அடுத்த மேட்ச்ல நாளைக்கு இறங்கணும் ஸ்டூவர்ட் சிங் ஹரியானாக்கு எதிராக. ஸ்ரீராம் பினான்ஸ் வின்னிங் மூமெண்ட், ஒன்று சேர்வோம் எழுவோம்னு சொல்லியிருக்காங்க Puneri Paltan. What a collective performance.